ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Srikasiselvam YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பண்ணாரி ஸ்ரீ மாரியம்மன் கோயில். இதை பற்றி விவரங்களை இந்த வீடியோவில் முழுசாக சொல்கிறேன், எல்லாம் பார்த்துக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் சத்தியமங்கலம் வழியால் பண்ணாரிக்கு போனோம். ஈரோட்லேருந்து பண்ணாரிக்கு திருவண்டியும் இருக்குது. சத்தியமங்கலம் போயும் போகலாம், கோபிசெட்டிப்பாளையம் போகலாம். இப்போ இந்த பஸ்ஸு வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து புறப்பட்டு வீரப்பஞ்சத்திரம் சத்தியமங்கலம் ரோட்டை கடந்து போயிட்டுருக்குது. இது த்ரூ பஸ்ஸு ரோடு தான். இங்கே நேராக மைசூர் வரைக்கும் ஒரே இது ரோடு தான். இது சத்தி ரோடுன்னு தான் இங்கே ஈரோட்டில் அழைப்பாங்க. பேரே இந்த ரோட்டுக்கு சத்தி ரோடு. அது வழியால் போகலாம். இப்போ நம்ம வந்து கோபிச்செட்டிப்பாளையம் வந்துட்டோம். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே பஸ்ஸு நுழையுது. அங்கேயும் பஸ்ஸு பயணிகளை இறக்கி விட்டுட்டு மறுபடியும் பாருங்கள் பயணிகள்லாம் ஏறிக்கிறாங்க. கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து பஸ்ஸு ரன்னிங்கில் மெயின் ரோட்டில் போய் மறுபடியும் சத்தியமங்கலம் பஸ் நிலையத்துக்குள்ளே நுழையுது. ஈரோடு டு பண்ணாரிக்கு வந்து வெறும் அரசு பஸ்ஸில் வெறும் 45 ரூபாய் மட்டும்தான் வாங்குகிறாங்க. போக 45 ரூபாய், வர 45 ரூபாய், ஆக மொத்தம் 90 ரூபா தான் இந்த பஸ் செலவாகுது. வேறு கோயிலில் வேறு செலவுகள்னு கிடையாது நமக்கு. ஆகவே ஒரு 100 ரூபாய்க்குள்ளே இந்த பயணத்திட்டம் அமைஞ்சிரும். லீவு நாள்கள்லையும் நீங்கள் போயிட்டு வரலாம், முயற்சி பண்ணுங்க. சென்னையிலேருந்து வர்றவங்க ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன் வந்து நீங்கள் வரலாம். ஏரோப்ளேனில் வர்றவங்க வந்து ஃப்ளைட்டில் வர்றவங்க கோயம்புத்தூர் வந்து கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் பண்ணாரிக்கு வரலாம். ஈரோட்லேருந்து இந்த பஸ் பயணம் வந்து உங்களுக்கு 2 மணி நேரம் பிடிக்கும். 63 கிலோமீட்டர். இது பவானி சாகர் அணை பிரிவு. இந்த லெஃப்ட் சைடு போனீங்கன்னா பவானி சாகர் அணை. நம்ம நேரடியாக போனோம்னா நம்ம பண்ணாரி மாரியம்மன் கோயிலுக்கு போயிடலாம். சத்தியமங்கலத்துலேருந்து ரொம்ப 12 கிலோமீட்டரில் தான் இந்த கோயில் இருக்குது. உடனடியாக போயிடலாம். சத்தியமங்கலம் தாண்டினோடனே இது மாதிரி காட்டுப்பகுதி உங்களுக்கு வந்துடும், பார்ட்ரு. அந்த ஃபாரஸ்ட் வழியால் தான் நம்ம போகிறோம். அரசு பஸ் டிரைவர் மிகச்சிறப்பாக வாகனம் ஓட்டிகிட்ருக்காரு. அங்கங்கே வந்து இந்த மிருகங்கள் புலி, யானை குறுக்கிடுற போர்டு, எச்சரிக்கை போர்டெலாம் வச்சுருக்காங்க. வனவிலங்குகள் எச்சரிக்கை போர்டு வச்சுருக்காங்க. அதை கடந்து தான் இப்போ நம்ம போகிறோம். நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். பாருங்கள், கோயில் மெயின் ரோட்டு மேலேயே இருக்குது. நம்ம பஸ்ஸு வந்து இப்படி டர்ன் ஆகி இங்கே இறக்கி விட்றாங்க எல்லா பயணிகளையும். நீங்கள் ரோட்டை கடந்து போனீங்கன்னா கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த கோயில் வந்து இந்தியாவிலேயே மிக புகழ்பெற்ற ஒரு கோயில். இதில் குண்டம் திருவிழா வந்து பங்குனி மாதம், அதாவது தீமிதி பூக்குழி இறங்குதல் அப்படிம்பாங்க. அந்த குண்டம் திருவிழா மிக சிறப்பாக இருக்கும். ஈரோடு மாவட்டத்துக்கு உள்ளூர் விடுமுறை அன்னைக்கு விட்டுருவாங்க. அன்னைக்கு நம்ம மாவட்ட கலெக்டர்லேருந்து உயர் அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள் எல்லாருமே இந்த குண்டம் திருவிழாவில் இறங்கி கலந்துக்குவாங்க. இது ஒரு மிக சிறப்பு வாய்ந்தது. கோயில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 5:30 மணிக்கெல்லாம் திறந்துடுறாங்க. ஆமாம், இரவு 9 மணி வரைக்கும் நீங்கள் சுவாமி தரிசனம் பார்க்கலாம், இடைவிடாமல் பார்க்கலாம். அன்னதான கூடம், பக்தர்கள் தங்குறதுக்கு இடம் எல்லாமே பாருங்கள். கழிப்பிட வசதி எல்லாம் போர்டு அங்கங்கே வச்சுருக்காங்க. குடிநீர் வசதியெல்லாம் அவ்வளோ தூய்மையாக செஞ்சு வச்சுருக்காங்க. நீங்கள் எங்கே தங்குற விடுதி எத்தனை நம்பரு என்ன ஏதுன்னு நீங்கள் புக் பண்ணிவிட்டு உள்ளே போய்க்கலாம். அது பண்ணாரிலேருந்து அருகில் பார்க்கக்கூடிய இடங்கள் போர்டும் வச்சுருக்காங்க. அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் பயணத்திட்டத்தை வச்சுக்கலாம். நல்ல சுத்தமான சுத்தகரிக்கப்பட்ட RO water இங்கே வச்சுருக்கிறாங்க. அதையும் நீங்கள் குடிச்சிக்கலாம். இங்கே போனோடனே நம்ம கோயிலில் முன்னாடியே ஒரு விநாயகர் கோயில் தான் நம்ம வரவேற்குது. அந்த விநாயகர் கோயிலில் பாருங்கள், விபூதி. பண்ணாரியை பொறுத்த வரைக்கும் விபூதி ஜவ்வாதெல்லாம் கிடையாதுங்க, சாதாரண மண் தான். மண் சாம்பல் கலந்த ஒரு அந்த பண்ணாரி பூமியிலேருந்து எடுக்கிற அந்த விபூதி தான் நமக்கு கொடுக்குறாங்க. அதைத்தான் நம்ம எல்லாம் நெத்தியில் இட்டுக்கணும். ரொம்ப சக்தி வாய்ந்த வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய ஸ்ரீ மாரியம்மன் இருக்கக்கூடிய இடம்தான் இந்த பண்ணாரி மாரியம்மன். இதுக்கு வேண்டுதல் வந்து உடனடியாக நிறைவேற்றுறதா எல்லாருமே நம்பி தான் அந்த கோயிலுக்கு போகிறாங்க. சத்தி வந்துட்டிங்கன்னா இந்த கோயிலுக்கு உடனடியாக பஸ் வசதி இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த சாம்பிராணி, ஊதுபத்தி, தீபங்கள் எல்லாம் ஏற்றி மஞ்சள் குங்குமம் இட்டு இது உப்பு மிளகு குமிச்சு வச்சுருக்காங்க. அந்த வேண்டுதலை நிறைவேற்றுங்க. இங்கே அதை வாங்கிட்டு வந்து அதை இங்கே இடுறாங்க. அதுதான் பார்க்குறீங்க. கோயிலுக்கு உட்புறகம் வந்து எந்த சிலைகளையும் வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. அதனால் நான் முன்புறம் தான் எடுத்திருக்கிறேன். விளக்கேற்றி பெண்கள் வழிபடுறத நீங்கள் காட்சியை பார்க்குறீங்க. பாருங்கள், சிறுவர்கள் எல்லாருமே கணவன் மனைவி வந்து வேண்டுதலை இங்கே வந்து நிறைவேற்றணுன்னு புறப்படுறாங்க. இங்கே பாருங்கள், உள்ளேயே கோயில் பிரகாரத்திலே உங்களுக்கு எல்லா பூஜை சாமான்கள், கயிறுகள், நேரம் வண்ணங்கள் கலந்து பாருங்கள் எவ்வளோ அருமையாக வடிவமைக்கப்பட்டு இருக்குது. அதையும் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் நம்ம என்னென்ன பொருட்களை இங்கே வாங்கணுமோ பக்கத்தாப்புல பெரிய கடைவீதி இருக்குது, அங்கே போய் நீங்கள் வாங்கிக்கலாம். துலாபாரம் கொடுக்குறவங்க, வேண்டுதலை நிறைவேற்றுறவங்க எடைக்கெடை துலாபாரம் ரசீது கட்டி நீங்கள் அதுக்கு வந்து அதை நிறைவேற்றிக்கலாம். இப்படி வந்து நீங்கள் பண்ணாரி மாரியம்மன் கோயில் வந்து இன்னும் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு அற்புதமான ஒரு கோயில் வந்து நம்ம ஈரோட்டுக்காரங்களுக்கு உண்மையிலே கொடுத்து வச்சுருக்கணும். மிக பக்கமாக இருக்குது. இந்த பண்ணாரி அம்மன் கோயில் போகிறதுக்கு நீங்கள் மைசூர் போகிற வழியில் தான் இருக்கிறனால கர்நாடகா டூர் போகிறதுனா நீங்கள் இதை தேர்ந்தெடுத்துக்கலாம். கோயில் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்தோம்னாலே பாருங்கள், எதிர்த்தாப்பில் ஒரு அருங்காட்சியகம் இருக்குது. 15 ரூபாய் நுழைவு கட்டணம். இந்த தேசிய நெடுஞ்சாலை சத்தி ரோட்டில் வந்துட்டிங்கன்னா இடதுபுறம் நின்னிங்கன்னா வரிசையாக மைசூர் போகிற வண்டி, திம்பம் எல்லாம் போகிற வண்டிலாம் இங்கே வரும். ஆசனூர் வந்து ஏறிக்கலாம். கர்நாடகா டூர் போகிறவங்க நீங்கள் வழியிலேயே பண்ணாரி இருக்கிறதுனால நீங்கள் அதை தேர்ந்தெடுத்துக்கலாம். ஈரோடு வழியாக போகிறவங்க கோபிசெட்டிப்பாளையத்தில் வழியால் போகலாம். கோபிசெட்டிப்பாளையத்துலேயும் அருமையான மாரியம்மன் கோயில் இருக்குது, கொண்டத்து காளியம்மன் கோயில் இருக்குது. அதை தாண்டினோன்னே கொடிவேரி அணை இருக்குது. அதையும் தாண்டி தான் நீங்கள் பண்ணாரி வரணும். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்துட்டு மைசூர் போகிறதுக்கும் ஒரு ரூட்டு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எல்லா ஏற்பாடுகளும் பண்ணி இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோக்களாக வித்தியாசமான ஆன்மீக வீடியோக்களை வெளியிடுறேன். தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி.